Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க விளாக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மரவள்ளி கிழங்கு, ஏழுல கிழங்கு, மரச்சினி கிழங்கும்பாங்க. இதிலேருந்து நம்ம புட்டு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறவு அதை நம்ம கேரட் துருவலில் வச்சு இப்படி துருவ போடணும். துருவும் போது பார்த்தா நம்ம பன்னீர் மாடலில் இருந்துச்சுங்க. இதை அவ்வளோத்தையும் அப்படியே ஃபுல்லாக நம்ம திருவிக்கலாம். எல்லாம் நல்லா துருனதுக்கப்புறமா இதை நம்ம அப்படியே ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இதை ஃபுல்லாக நல்லா திருவியாச்சா. திருவினதுக்கப்புறமா இதை அப்படியே புளிஞ்சு எடுக்கணுங்க. நல்லா, ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது ஈரப்பதம் இருக்கும். நம்ம அவிச்சோன்னா அப்படியே ஒட்டிக்கிடும். அதுக்காண்டி தான் நல்லா இப்படி வச்சு டைட்டாக புளிஞ்சு எடுத்திங்கன்னா ஒரு ட்ராப் தண்ணி கூட உள்ளே இருக்கக்கூடாது. நல்லா புளிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு இருக்கணும். இப்படி எல்லாத்தையுமே நம்ம புளிஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாம் புளிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து தேங்காய் துருவல் வேணும். ஃப்ரெஷ் தேங்காய் உடச்சி வச்சுருக்கிறேன். அதிலிருந்து தேங்காய் துருவலும் ரெடி. இப்போ நம்ம புட்டுக்குழல் ஃபஸ்ட்டு அடுப்பில் வச்சு நம்ம நல்லா ஹீட் பண்ணியாச்சு. இப்போ இந்த புட்டுக்குழலில் வந்து ஃபஸ்ட்டு கீழே தேங்காய், அதுக்கப்புறம் தேங்காய், இந்த கிழங்கு துருவல், அதுக்கப்புறம் தேங்காய், அதுக்கப்புறம் கிழங்கு துருவல் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி மூடி அடுப்பில் வச்சிட வேண்டியதான். ஒன்லி 10 மினிட்ஸ் தாங்க, அதுங்காட்டி வெந்துருங்க. இதை நம்ம இப்போ அப்படியே க்ளோஸ் பண்ணி அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பில் வச்சாச்சு. இதுக்கு வந்து நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையோ சீனியோ போட்டு வேறு எதுவுமே சைட் டிஷ் வேண்டாங்க, அப்படியே சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டு. வச்ச உடனே காலியாயிரும். பார்த்திங்களா, 10 மினிட்ஸில் அழகாக நல்லா ஆவி வந்துட்டா. இப்போ இதை அப்படியே எடுத்து பார்க்க வேண்டியதான். இதை அப்படியே எடுத்து ஒரு தட்டில் மாற்றியாச்சு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. பசங்க எல்லோரும் எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு அவ்வளோ சிதறினாங்க. நல்லா இருந்துச்சு. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை கொஞ்சம் அப்படி கூட கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு அப்படியே உதுத்து போட்டேன். செம்ம டேஸ்ட்டு. கொஞ்சம் நாட்டு சக்கரை மட்டும் போட்டு சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டு, அல்டிமேட்டுங்க. நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.